அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவிற்கும் நோட்டாவிற்கும் தான் போட்டி இருக்கும் என்று விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உண்மைதான், அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. அது உண்மைதான். பாஜகவும் நோட்டாவும் தான் போட்டி. எல்லா இடத்துலையும் என்ன 3.5% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி 18%, 20%, 30%னா எப்படி மக்கள் நம்புவாங்க? அண்ணா அதெல்லாம் எல்லாம் வந்து மீடியா கொடுக்குற ஹைப்பு தானே காண்டி ஒன்றும் கிரவுண்ட் லெவல்லலாம் ஒன்றுமே நடக்கலை. வளரவே கிடையாது, வளரும் வளராது.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா பாஜக நோட்டாவுக்கு தான் நீங்கள் போட்டின்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக அது நோட்டாக்கும் பாஜக இல்லை, அந்த நோட்டாவுடைய ஓட்டு பாஜக வாங்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக உத்தம தலைவர் வந்து modi சொன்ன திட்டங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றுகிறார். வருஷத்துக்கு 2 கோடி பேர் வேலை கொடுத்தாரு, வேலை கொடுக்கல. அப்புறம் ஒரு ஒரு கார்டில் வந்து ரேஷன் குடும்ப அட்டையில் 15 lakhs போடுறாரு, 15 லட்சம் போடல. இது வரைக்கும் அவர் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. அப்படி இருக்கும் போது எதை வச்சு தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு கேட்குறது எங்களுக்கு தெரில. தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த விதமான இதுவும் பண்ணல. கேஸ் விலை பார்த்தீங்கன்னா அவங்க காங்கிரஸ் ஆளும் போது 450 ரூபா நான் வாங்கினேன். நாங்கள் வந்து ஒரு சாதாரண கூலி வேலை செய்கிறோங்க, ஆட்டோ டெய்லி அன்றாட காட்சி. நாங்களே இப்போ பார்த்தீங்கன்னா 1050 ரூபா வந்து கேஸ் வாங்குகிறோம். 450 ரூபா விற்ற கேஸ் வந்து 1050 ரூபா விற்று வாங்குகிறோம். அப்போ இந்த மாதிரி இருக்கும் போது எதை வச்சு அவங்க வந்து செய்கிறாங்க சொல்கிறாங்க போலாம். எல்லாம் கார்ப்பரேட் கம்பெனிக்கே கொடுத்துட்டு ஏழை மக்கள் மேலே வரிகளை சுமத்துறாங்க. ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட்டு திறந்தால் கூட சர்வீஸ் டேக்ஸ் சொல்லிட்டு மாதம் 42 ரூபா பிடிக்கிறாங்க. அப்போ நான் கூகுள் பேயில் டிரான்சாக்ஷன் பண்ணால் அதுக்கு வேறு காசு பிடிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வரி வரின்னு கேட்டால் நான் அன்றைக்கி வந்து வெள்ளைக்காரன் நம்மளை ஆளும் போது நம்ம என்ன பண்ணோம், வெள்ளைக்காரன் வரி வாங்குற நம்ம போராடி சுதந்திரத்தை வாங்கினோம். அப்போ சொந்த நாட்டு மக்கள் மேலே நீ மட்டும் வரி வாங்காத இப்போ அன்றைக்கி வெள்ளை எண்ணெய் வெளியேறணும். இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம், கொள்ளை எண்ணெய் பாஜக வெளியேறுன்னு சொல்லணும். அதான் சொல்ல வேண்டியது.
bjp தமிழ்நாட்டில் வர்றது கஷ்டம்.
எதனால?
இப்போ modi வர்றாரு, இப்போ எல்லா இந்த வெள்ளம் எல்லாம் வந்துச்சுல்ல, அப்போல்லாம் எந்த உதவியுமே தமிழ்நாட்டுக்கு பண்ணல அவர். அது ஒரு காரணம், மெயின் காரணம், புரியுதுங்களா? அது மாதிரி விலைவாசியும் ஏறி இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க ஓரளவுக்கு. அதனால் மறுபடியும் திமுக தான் இங்கே வரும். இல்லை அவர் வந்து ஓட்டு அது மாதிரி போட மாட்டாங்க, நோட்டாவுக்கு தான் போட மாட்டாங்க அப்படின்னு bjp போட மாட்டாங்க, நோட்டாவுக்கு போட்டாலும் போடுவாங்கன்னு தான் அவர் சொல்கிற கருத்து. புரியுதுங்களா?
அது உண்மையான கருத்தா?
உண்மையான கருத்து தான் அது. 100க்கு 90% அது மாதிரி உண்மையான கருத்து தான் அவர் சொன்னது.
1% 1.5% ஏறி இருக்குது. ஆனால் அதை வந்து மிகைப்படுத்தி காட்டுறாங்க. அதாவது எப்படின்னாக்கா, நாங்கள் தான் இதுக்கப்புறம் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்கட்சின்ற மாதிரி அவங்க ஜூம் பண்ணுறாங்க. மற்றபடிலாம் வந்து அது வாய்ப்பே கிடையாது.
நோட்டாக்கு தான் அதாகுது. அது bjp வந்து ஒன்றும் தமிழ்நாட்டில் ஒன்றும் வாய்ஸ் கிடையாது. மற்ற கட்சி தான், இங்கே உள்ள கட்சிங்க தான் வரும். அதெல்லாம் bjp வர வாய்ப்பு இல்லை.
பாஜகவுக்கும் நோட்டாவுக்கும் தான் போட்டி வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
dmk தான். dmk யாரும் போட்டி கிடையாது, dmk தான் வின்னு. பாஜக இங்கே வராத, modi செல்லாத, இங்கே modi இங்கே தான் செல்லாம்.
எதனால
கண்டிப்பாக பாஜகவுக்கு நோட்டாவுக்கு தான் போட்டி இருக்கும். ஆனால் எங்ககிட்ட போட்டி இருக்காது. எங்க பாஜக வளரலம்மா.
எதனால வந்து பாஜக
நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் மாநில தலைவர் annamalai சொல்கிறாரு bjp வளர்ந்து போச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு. ஆனால் மக்களுடைய எல்லா கருத்தும் என்னென்னா bjp வளரல. ஏன்னா மக்கள் ஏற்றுக்கல modi யை. அவங்க பண்ணுற இந்த இடி பிரச்சனை, அமலாக்கத்துறை பிரச்சனை, ஐடி பிரச்சனை, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு மத அடிப்படையில் நான் பேச வரல. பொதுவாகவே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நகை விலை ஏறி போச்சு. நல்லா புரிஞ்சுக்கப்பா. 4500 ரூபா இருந்தது நம்ம வாஜ்பாய் இருக்கும்போது ஒரு சவரன் நகை. இன்றைக்கி எவ்வளோ தெரியுமா? 50,000 ரூபாய். இதை மக்கள் ஏற்றுக்குவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, மற்ற கேஸ் விலை, அது வெஹிக்கிள் கேஸு, வீட்டு கேஸு எல்லாம் விலை ஏறி போச்சு. இது எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? நீங்கள் சொல்லுங்கள். பாமர மக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுமே விலை ஏற்றிட்ட பிற்பாடு bjp எப்படி ஏற்றுக்குவாங்க?
அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு எட்ஜி இருக்கும், அவ்வளோதான். nota அளவுக்கு கிடையாது. கொஞ்சம் annamalai யோட இந்த நம்மன் நம் மக்கள் இதனால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குமோன்னு ஒரு டவுட்டு, மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அவர் சொல்கிறது 100% உண்மை தானேங்க. பாஜக நோட்டாங்க போட்டி எப்பயுமே இருந்தே இருக்குது. ஏன்னா நோட்டாவாது வந்து ஒரு சுயமாக ஒரு வேட்பாளர் நின்று வாங்குறது இருக்காங்க, அவங்க சுயேட்சை. nota வந்து எனக்கு விருப்பம் இல்லை போகிறவங்க ஜாஸ்தியாகிறாங்களே, இந்த மாதிரி பாஜக தான் செய்தது. அப்போ நோட்டாவுக்கும் பாஜகவுக்கும் போட்டின்னு 100% மாற்று கருத்தே கிடையாதுங்க. அதில் 100% கரெக்டு. நான் ஆதரவு தரேங்க அதுக்கு.
இல்லை இல்லை, அப்படி கிடையாதுங்க. ஒரு மாய உருவாகி இருக்குது, அவ்வளோதான். ஒரு மாய உருவாகிருக்குது. ஒரு அதான் நான் சொல்கிறேனே, ஒரு 1% 1.5% இன்க்ரீஸ் ஆகிருக்கும் வாக்கு வங்கி. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா annamalai வந்ததால் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்கட்சியாக வளர்ந்துருச்சுன்னு வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. இதை எதிர்கட்சினாக்கா ஒன்று திமுகவாக இருக்கும், இல்லை திமுக எதிர்கட்சி அதிமுகவாக இருக்கும். இப்படி தான் இருக்குமே தவிர திராவிட கட்சிகள் தான் எப்பயுமே வந்து காலங்காலமாக இங்கே இப்போ ஆட்சி செய்ய முடியும், எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எந்த ஒரு தமிழருக்கும் வந்து ஏற்படாது.
நீங்க
வளர்ந்துருக்குன்னா அந்த எலெக்ஷனில் வந்து காட்டுட்டோம், புரியுதுங்களா? எல்லோரும் போட்டி தானே. இவங்க வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குவோம். மக்கள் வந்து என்ன யார் வந்தாலும் அவங்க ஓட்டு போட போகிறாங்க. ஆனால் இப்போதைக்கு இங்கே இருக்கிற திமுக பொறுத்தளவுக்கு முதலமைச்சர் நல்லா செஞ்சுருக்காரு ஓரளவுக்கு. ஆனால் அவங்க வந்து நமக்கு வந்து ஃபண்டில் அந்த ஒதுக்குனாங்க, அதெல்லாம் கொடுக்கவே இல்லை, புரியுதுங்களா? அது ஒரு காரணம். bjp வர்றதுக்கான சான்ஸ் இல்லை.
சரியில்லைன்னா அவங்க வந்து சொன்னது எதுவுமே செய்யலை, செஞ்சது இல்லை. சொல்கிறாரு, செய்ய மாட்டேங்கிறாரு. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து இந்த இத்தனை லட்சம் போடுறேன்னு சொல்லி அக்கௌண்ட்டில் போடுறேன்னா எதுவுமே சொல்ல. விலைவாசியும் ஏறுது, பெட்ரோல் விலை ஏறினா போது இறங்க மாட்டேங்குது. நாங்கள் கஷ்டப்பட தான் செய்கிறோம், வாழ்க்கை பூரா கஷ்டப்பட தான் செய்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, கொடுக்கல. இப்போ எந்த ஆட்சிக்கு போட்டாலும் சரி, நாங்கள் கஷ்டப்படுறது கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அவங்க வரைக்கும் சம்பாதிச்சுட்டு போவோம், நம்ம தான் கஷ்டப்படணும்.
தமிழ்நாடை பொறுத்த மட்டும் மகளிர் உரிமை தொகை தான் சார் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும். இதை நீங்கள் அடிச்சுக்க முடியாது.
இல்ல
ஏன்னா அது வந்து உங்களுடைய சென்ட்ரல் மினிஸ்டரோட வார்த்தைகள் அப்படி இருக்குது. இதனால்
இல்ல இப்போ அப்போ பாஜகவுக்கும் நோட்டாவுக்கும் போட்டி இருக்கு.
நோட்டான்றது காட்டிலும் பாஜக வளர்ந்துருக்குன்னு சொன்னோன்னா அதுக்கு annamalai தான் கரெக்டாக பதில் சொல்லணும். ஒரு மாநில தலைவர் தான் பதில் சொல்லணும். மக்கள்கிட்ட இப்போ நான் என்னுடைய ஏரியாவில் சொல்லுவேன், இந்த இருக்க ஒவ்வொரு கம்பைண்டாக பார்க்கையில கம்மியாக இருக்கும்.
இல்ல அப்போ உங்க ஏரியால வந்து மக்கள் வந்து பாஜக
எங்கள் ஏரியா நான் மதுரைங்க. மதுரையில் வந்து கம்யூனிஸ்ட் இவர் தாங்க வெங்கடேசன் ஃபுல் ஸ்விங்கில் வர்றாருங்க.
இல்ல இல்ல இப்போ
ஏன் கேட்டீங்கன்னா எங்கள் மைனஸ் என்ன மதுரைன்னா எய்ம்ஸ் வரல, நாங்கள் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்.
இல்ல இப்ப அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சேகர் பாபுலாம் இல்லைங்க, நாங்கள் எங்கள் கருத்தே சொல்கிறோம். எய்ம்ஸ் எங்களுக்கு வரணும், ரொம்ப நாள் ஆச்சு, வரலைன்னா எங்களுக்கு லாஸ்.
bjp வளர்ந்துச்சுன்னு annamalai சொல்லிக்கலாம். ஏன்னா amithshahவுக்கும் modiக்கும் ஒரு ஆத்ம திருப்திக்காக அவர் பேசலாம், புரியுதா? ஆனால் மக்கள் தமிழ்நாட்டில் அவரை ஏற்றுக்கவே இல்லை. இதுதான் உண்மை.
annamalai வாயை திறந்தாலே போய் தாங்க, எது உண்மை எது பொய்னே தெரியாது. அவர் எந்த நேரத்தில் பார்த்தாலும் அவர் வந்து உத்தம புத்திரங்க. இந்தியாவிலேயே annamalai மாதிரி உண்மையை பேசுகிற மனுஷன் உண்மை கிடையாது. இல்லாததை இருக்குதுன்னு இருக்குது இல்லாதுவார். ஏன்னா என்னைக்கு annamalai வந்தாரோ குழப்பத்தை உண்டாகிறாரு. பாருங்க, மிகப்பெரிய கட்சியாக இருந்தது தமிழ்நாட்டில் dmk ஏடிஎம்கே. அந்த ஏடிஎம்கே பிளவுக்கு காரணமே annamalai தான். ஏன்னா அவர்னா வந்து குட்டியை கழுப்புவார், மேலே வந்து தாமரை கீழே இலையை குத்துட்டு ரெண்டும் ஒன்றுன்னுவார். கோடை காலத்தில் மேலே இருக்கிற கீழே இருக்கிற இலையை வெட்டி தாமரை தான்ன்றவார். அப்படின்னா பிஜேபிக்கும் dmk தான் போட்டி மாதிரி ஆக்கிடுவார். அந்த மாதிரி பிளானில் பண்ணார். நல்ல வேலை எடப்பாடியார் வந்து கொஞ்சம் புத்தியாக செயல்பட்டார். இல்லைன்னு வச்சுக்க ஓபிஎஸ் மாதிரி தான் பின்னாடி ஓட்டிக்கணும் அவர். தாமரைக்கு தண்ணி கொடுத்தா தானே முதல்ல மலரும், தாமரை இருக்கும். தாமரை தண்ணியை கொடுக்க மாட்டோமே நாங்கள். தாமரை இது இருக்கணும். இங்கே மல்லிப்பூ இல்லையா, ரோஜா இல்லையா, எவ்வளோ பூ தாமரை தாமரை தாமரைன்னா எங்கள் முதல்ல பார்த்தா சீமான் கட்சியை தடை பண்ணிங்க சிம்பிளை. அப்போ நம்ம bjp கட்சி தேசிய சின்னங்க தாமரை, அதை வந்து கொடுக்கலாமா அவங்களுக்கு? இந்தியாவுடைய தேசிய மலர் தாமரை, அந்த தேசிய மலர் தாமரையை வந்து bjp கொடுக்கலாமா? அதுவே தப்பு தானே. அப்போது அதை நீங்கள் தடை பண்ணுங்க. இப்போ சீமான் கட்சிக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, அது வந்து உயிர் உள்ள சின்னம், அது வந்து நாம் தமிழர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ பாருங்கள், வைகோவுக்கு வந்து பம்பர சின்னம் கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. இன்னும் முக்கியமான கட்சியெலாம் இல்லை சீந்த முடுக்குறீங்க. அப்போ தாமரைக்கு வந்து தேசிய சின்னமாக இருக்கும் தாமரை எப்படி bjp தரலாம்? அதே நீங்கள் முடுக்கணும். அப்போ ஒருத்தன் கேட்பான், அப்போ தேசிய மிருகமாகிய புலி நான் வச்சுக்குவேன். ஒருத்தன் என்ன பண்ணால் அந்த மாதிரி தேசிய சின்ன சிம்லாம் கேட்பாங்களா? அப்போ அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, சாத்தியம் இல்லைங்க அதெல்லாம்.
எதிர்கட்சின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேணால் பாருங்கள், இதுதான் நடக்கும். என்னுடைய கணிப்பு நான் சொல்கிறேங்க, ஒரு 40 தொகுதி இருக்குதுனாக்கா இப்போ அங்கே வந்து புதுச்சேரியில் வந்து டஃப் ஆகிட்டு தான் திமுக காங்கிரஸ் வின் பண்ணும். டஃப் கொடுக்கும், ஆனால் காங்கிரஸ் வின் பண்ணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 33லேருந்து 34 வந்து கண்டிப்பாக dmk வரும். மீதி இருக்கிற 3ல் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவும் மற்ற ஏதாவது சுழற்சி ஏதாவது வர்றது தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்று கூட வருமானது சந்தேகம் bjpயில். மற்றபடி ஆனால் டஃப் கொடுக்கலாம், அவ்வளோதான். டஃப் கொடுக்கணும்னா எப்படின்னாக்கா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாக்கு வங்கி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடிலாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு bjp வந்து இங்கே சவுத்து சைடில் வாய்ப்பில்லை. கொடுத்த வாக்குறுதி என்ன காப்பாற்றினார் modi, அதை தானே இப்போ பெரிய டாப்பிக்கு. என்ன கொடுத்தாரோ அதை என்ன நிறைவேற்றினார் அதை சொல்லுங்கள். ஏற்கனவே இருக்கிற வந்து கணக்கு வழக்கெல்லாம் கூட வங்கி புத்தகம்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது எப்படின்னாக்கா அக்கௌண்ட் ஓப்பனிங், பெண்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பனிங்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ஆல்ரெடி காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தது, நான் மன்மோகன் சிங் ஆட்சியிலே இருந்தது அது. அதை வந்து இவங்க வந்து கண்டினியூட்டி பண்ணியிருக்காங்க. மற்றபடி எதுவுமே கிடையாது, மற்றபடி எதுவுமே கிடையாதுங்களே.